ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி எந்த மாதிரி சமையல் செஞ்சுருக்கேன்றதை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான ரெசிபிஸ் எல்லாம் எவ்வளோ சுலபமாக easy யாக செய்யலான்றதை பார்க்கலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி கொண்டக்கடலை குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஸ்டஃப்டு சப்பாத்தி ரெசிபி தான் பண்ணலான்னு பார்த்தேன். பொட்டேட்டோ வச்சு ஸ்டஃப்டு சப்பாத்தி ரெடி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதுக்காக முன்னாடி நாள் நைட்டே கொண்டக்கடலை ஊற வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிசிக்கு ஒலை வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து கொண்டக்கடலையை வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொண்டக்கடலைலாம் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து aloochapathi செய்கிறதுக்காக நம்ம வந்து உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். நல்லா இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து சாஃப்டாகி வரணும். நம்ம மசிக்கும் போது நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வேகட்டும். அடுத்து வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து எல்லாருக்குமே கோல்டாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக கஷாயம் தான் செய்கிறேன். கற்பூரவள்ளி, கொஞ்சமாக மிளகுத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அப்படியே வந்து கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சு தண்ணி நல்லா வற்றி வரட்டும். அந்த அளவுக்கு நமக்கு கஷாயம் ரெடி ஆகட்டும். நம்ம வந்து இது எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன குழம்பு வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை குழம்பு வெள்ளை பூசணிக்காய் கூட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கிட்டேன். உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை எடுத்து பாதி வெங்காயத்தை மட்டும் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் பாதி மட்டும் சேர்த்தா போதும். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக சாஃப்டாக இந்த தண்ணி வற்றாமல் நல்லா சூப்பராக உங்களுக்கு ரெடியாகி வரும். கொண்டக்கடலை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ அங்கே வந்து வெள்ளை பூசணிக்காய் கூட்டுக்கு ரெடி பண்ணுறதுக்கு குக்கரை வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த கருப்பு கொண்டக்கடலையை பெரிய குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், கொஞ்சமாக மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி அந்த புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தேங்காவும் சீரகமும் அரைச்சிட்டு அந்த சாறை மட்டும் வடிகட்டி சேர்த்துருக்கேன். நான் வந்து தேங்காய் சாறை மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையுமே ஸ்டவ்வில் வச்சுட்டேன்.
கசாயம் ரெடி ஆயிடுச்சு. அந்த அடுப்பில் வந்து நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணியாச்சு. கசாயத்தை வடிகட்டி நாங்கள் மூணு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டோம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் குடிக்கணும். உருளைக்கிழங்கும் ரெடியாகி வந்திருக்கு. அதை நல்லா எடுத்து வடிகட்டி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ இந்த ஸ்டஃப்டு சப்பாத்திக்கு நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து மூணே மூணு சப்பாத்தி தான் கேட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு ஒன்று, ஹஸ்பண்டுக்கு வந்து ரெண்டு. நான் வந்து கொண்டக்கடலை நம்ம குழம்புக்கு எடுத்தோம்ல, அதுலேயே கொஞ்சம் கொண்டக்கடலை எடுத்து நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் ஃப்ரூட்ஸோடு சாப் சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து இந்த கோதுமை மாவில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. அதனால நம்ம வந்து கோதுமை மாவும் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெவி ஆயிரும். அதனால் வந்து கோதுமை மாவு நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை வந்து உருண்டையாக ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி சாஃப்டாக பாருங்கள். நான் மூணு செய்ய போகிறேன்ல, அதுக்காக மூணாக பிரிச்சும் வச்சுக்கிட்டேன். மேலே வந்து எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கை இப்போ வந்து மசிச்சிடலாம். நல்லா மசிச்சுட்டு கொஞ்சமாக சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லியை நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையுமே மூணாக ரவுண்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக விரிச்சுக்கலாம். விரிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃப்பை இதுக்குள்ளே சேர்த்து திரும்ப மூடிட்டு திரும்ப கோதுமை மாவில் ஒரு வாட்டி டிப் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுருங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். நெய் நெய் சேர்த்துக்கலாம், இல்லை பட்டர் சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வே வேகிற வரைக்கும் வேக வச்சிட்டிங்கன்னா சுவையான stuffed Chappathi ரெடி ஆகிடும். தயிரோட பரிமாறிடலாம். பாப்பாக்கும் ஹஸ்பண்டுக்கும் மார்னிங் இதுதான். பாப்பா லஞ்சுக்கு இதுதான் எடுத்துகிட்டு போனால். இப்போ வந்து வெள்ளை பூசணிக்காய் இது வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த இதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோம்னா கடுகு, கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக இந்த பருப்பு வந்து கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக மாறினதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக மாறணும். நான் வந்து கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே குக்கரில் வேக வச்சுருந்ததை இதுக்குள்ளே சேர்த்து லைட்டாக கிண்டுனா போதும். நம்ம வந்து இதை வத்த விடணும்லாம் அவசியமே இல்லை. லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீர் சத்து காயெல்லாம் இந்த வெயிலுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து கொண்டக்கடலை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கிட்டேன். லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்பையும் இதுக்குள்ளே சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி விட்டால் போதும். இது கொதிக்கணும்லாம் அவசியமே இல்லை. கிண்டினதுக்கப்புறமாவே நம்ம ஆஃப் பண்ணி பரிமாறிடலாம். அவ்வளோதான், ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். நானும் இன்றைக்கி இந்த மாதிரி தான் எல்லாமே பண்ணியிருந்தேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.